செல்லம்மா அக்கா, பக்கத்து காட்டுக்கார் பாய்சன்லாம் வச்சிட போகிறாருன்னு சொல்லியிருந்தீங்க. அவ அப்படி இல்லை, அவங்க வந்து சாமந்தி பூ வச்சுருக்குறாங்க. மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் சாமந்தி பூ வச்சுருக்குறாங்க. இந்த நாய்ங்களால் பிரச்சனை இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேறு நிறையா நாய்ங்க வரும்பொழுது இதுவும் அதுங்களோட சேர்ந்துட்டு ஓடுது. அதனால் வந்து சொன்னார், அவ்வளோதான், கட்டி வைங்கன்னு சொல்லலை. தளவு தளவாக கொழுந்து கொழுந்தாக ஒடியுது கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் இது வரைக்கும் ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாரு. நம்மளால் அவருக்கு நஷ்டம் வேணாம். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பாய்சன்லாம் வைக்க மாட்டார். ஆனால் நம்மளால் எந்த நஷ்டமும் வரக்கூடாது இல்லையா? அதனால் வந்து கட்டி போட்டேன். இந்த பொறுக்காமாரி பாருங்கள், அங்கே போய் சிவாவுக்கு பக்கத்தில் அந்த குழியில் சிவா மேலே ஏறி படுத்துக்கிட்டு இருந்தான். தூக்கி இந்த பக்கம் விசிறி போட்டிருக்கிறேன், அவனை தொப்புன்னு போட்டிருக்கிறேன். எந்திரிச்சு போக வேண்டியதானே, அவுத்து விட்ருக்குறேன். கத்திக்கிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு பாருங்கள், அவன் கவுரெலாம் அவுத்து விட்டுட்டேன். ஆனால் இவன் ஓட மாட்டேங்கிறான். அந்த மணலில் யாராவது இடம் பிடிச்சிட்டாங்கன்னா, ஆமாம் அந்த சிஎம் சீட்டு யாராவது உக்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கு வந்து அவனுக்கு அவ்வளோ ஒரு அவ்வளோ நல்லவன் பொறுக்காமாரி, அவ்வளோ நல்லவன்னு வச்சுக்கோங்களேன். இவன் வந்து இவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நான் இவனை நினச்சி தான் ரொம்ப கவலைப்பட்டேன். கருவா வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் தான் தப்பாக நினச்சிட்டேன், கட்டி போட்டால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக மாற்றி மாற்றி கட்டுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறாங்க.